Hi friends, welcome to my channel.
என்னோடய மாடி தோட்டத்திலேயே வளர்த்து அருமையாக தொக்கு பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் இந்த புளிச்சக்கீரை வளர்க்குறது உங்களுக்கு.
இப்போ மாடிக்கு வந்திருக்கேன் பாருங்கள், புளிச்சக்கீரை கிள்றதுக்காக வேண்டி. மாடி தோட்டத்திலேயே நல்லா தலை தலைன்னு புளிச்சக்கீரை நல்லா மண்டி கிடக்கு பாருங்கள். இப்போ இதை வச்சுட்டு தான் ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா சட்னி, கோங்குரா தொக்கு பண்ண போகிறேன். ஊறுகாய் மாதிரி தொக்கு பண்ண போகிறேன். அதுக்காக இப்போ மாடிக்கு புளிச்சக்கீரை கிள்ளிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். இப்போ இதை கிள்ளி எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரையை நல்லா ஆர்கானிக்காக பூச்சி மருந்தெல்லாம் அடிக்காமல்
இப்போ மாடி தோட்டம் ஆந்திரா கோங்குரா தொக்கு மாதிரி பண்ண போகிறேன், ஊறுகாய் மாதிரி. இப்போ அதுக்கு வெறும் இலையை மட்டும் அப்படியே கிள்ளிக்கலாம். சும்மா ஒரு குச்சி நட்டு வச்சிங்கனாலே போதும். வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் தடியாக குச்சி இருந்துச்சுனாக்கா ஒரு ரெண்டு ஊனி வச்சிங்கனாலே அதுவே வீட்டுக்கு போதும் பாருங்கள். புளிச்சக்கீரை போட்டு எங்கள் அம்மாலாம் ஊரில் சாம்பார் வைப்பாங்க. நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்போது, சேனல் ஆரம்பிக்கும்போது வச்சேன் பாருங்கள். புளி ஊற்றாமல் வெறும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போட்டுட்டு, தக்காளி ஒன்று போட்டுட்டு, வெறும் பருப்பு போட்டு சாம்பார். லாஸ்ட்டாக தாளிக்கும்போது இந்த புளிச்சக்கீரையை போட்டுட்டு அலசிட்டு அதில் போட்டு ஒரு கலரு கலரி விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சோன்னா அந்த கீரையை எடுத்து எடுத்து சாப்பிட்லாம் பாருங்கள். நல்லா புளிப்பாக காரமாக அந்த பருப்பு குழம்புல சாம்பாரில் கிடக்கிறது நல்லாயிருக்கும். இப்போது மாடியில் இருக்கிற கோங்குரா பூரா பறிச்சிடலாம். இல்லை ஊறுகாய் மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேருந்து ஆர்கானிக்காக. இப்போது எல்லாத்தையும் பறிச்சிடலாம் அப்படியே. ஏன்னா கட் பண்ணி விட்டோன்னா தான் மறுபடியும் துளிர் விடும் உங்களுக்கு. அப்படியே வச்சுருந்தோன்னா அப்படியே வளர்ந்துட்டு காய்க்க ஆரம்பிச்சிடும், பூ வச்சு காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்படியே திறங்குனா மாதிரி இலையெல்லாம் சிறுத்து போயிடும் அப்படியே. அதனால் வேஸ்ட் பண்ணாமல் புளிச்சக்கீரையை கிள்ளிருங்க. மாடி தோட்டத்தில் இருந்தாலும் கீழே தரையில் வச்சாலுமே ஓரளவுக்கு வளர்ந்தோடனே எல்லாத்தையும் கிள்ளி விட்ருங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. புளிச்சக்கீரையிலையும் அயன் நிறையா இருக்குது பாருங்கள். விட்டமின் சி இருக்குது, அயன் இருக்குது. அதனால் தாராளமாக புளிச்சக்கீரை சாப்பிட்லாம். எங்களுக்கெல்லாம் ஊரில் நிறையா சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம். நல்லாவே புளிச்சக்கீரை சாப்பிடுவோம் எல்லாருமே. இப்போ எல்லாத்தையும் கிள்ளிட்டு காமிக்கிறேன். இதை வச்சு கேசவர்த்தினி இதை வச்சு ஒரு வீடியோ போட்டேன். இப்போ இலையெல்லாம் பழுத்துக்கிட்டு வருது. எண்ணெய் என்ன ஊர்லேருந்து ஆட்டி வரல, தேங்காய் எண்ணெய். அது வந்தோன்னதுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இதை பறித்து காய்ச்சணும் எண்ணெய். அதனால் ஏதாவது ஒரு வீடியோ ஏதாவது கிடச்சிக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இப்போ இது காய்க்க ஆரம்பிச்சதுன்னா அதில் ஒரு வீடியோ போடுவேன். அது மாதிரி ஏதாவது ஒன்று வீடியோக்குன்னு எனக்கு ஒன்று ஏதாவது கிடச்சிருது. சரி ரைட்டு, இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா தொக்கு பண்ணிடலாம்.
இப்போ இந்த புளிச்சக்கீரையை வச்சு தான் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி, கோங்குரா தொக்கு, ஊறுகாய் மாதிரி தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ இதை தண்ணியில் போட்டு அலசி எடுத்துடலாம். நல்லா பூச்சி இல்லாமல் சுத்தமாக எடுத்தாச்சு. வீட்டில் உள்ள கீரை, அதனால் சுத்தமாக இருக்கும். ஒரு அலசு அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு பொடி பண்ணி காரத்துக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காஞ்ச மிளகா ஒரு பத்து போல் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்மளோட அளவு தான், கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதான். ரொம்ப போட்டிங்கன்னா வெந்தயம்லாம் ரொம்ப கசக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுங்க போதும். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, நல்லெண்ணெய், உப்பு, பெருங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பூண்டும், ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இதை வச்சுட்டு நல்லா வீட்லேயே புளிச்சக்கீரை தொக்கு, ஆந்திரா தொக்கு, பச்சடிங்களாம், தொக்குங்களாம், ஊறுகாங்களாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதை இப்போ அலசிட்டு வேக வச்சுக்கலாம். அது இப்போ அந்த கீரையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி பொடி பண்ணுறதெல்லாம் ட்ரையாக வறுத்து பொடிச்சிக்கலாம் இது எல்லாத்தையுமே. இப்போ கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த ட்ரை ஐட்டம்லாம் போட்டு வறுத்துக்கலாம். கருக விடாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துடலாம். அப்படியே நல்லா வாசனை வந்துடுச்சு, பொரியுது பாருங்கள். வெந்தயம் கொத்தமல்லி எல்லாம் போதும். இது ஆறட்டும். கீரை வேகிற வரைக்கும் இதை ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ புளிச்ச கீரையை வேக வச்சுக்கலாம். இதிலே புளிப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும், அதனால் புளியெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. பச்சை கீரை மாதிரி இருக்கும் பாருங்கள், பச்சை கலரில். அது மாதிரி இருந்ததுன்னா வேணால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு கை போல் தண்ணி விடலாம். அப்படியே அடங்கிரும் பாருங்கள். அப்படியே ஒரு ஆவி வந்தோடனே ஃபுல்லாக கீழே இறங்கிடும். கொஞ்சம் தான் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய கிடச்சிதுனாக்கா வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. பாட்டிலில் வச்சு ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது வெந்து வரட்டும். அதுங்காட்டியும் இதை பொடிச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது பாருங்கள். ஒரு கட்டு கீரை கடையில் வாங்கினீங்கன்னா கூட கீரைக்காரங்கிட்டலாம் செஞ்சு வச்சுக்கலாம். அவசரம் ஆத்திரத்துக்கு யூஸ் ஆகும் நல்லா. எதுவுமே இல்லை, குழம்பு தொட்டுக்க இல்லை, டக்குன்னு ஏதாவது செய்யணும், வெறும் ரைஸ் மட்டும் வச்சுட்டு இந்த தொக்கை போட்டு நல்லா நல்லெண்ணெய் விட்டு சூப்பராக சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது புளிச்சக்கீரை வந்து, அவ்வளோ நல்லது உங்களுக்கு. இப்போ புளிச்சக்கீரை அப்படியே வெந்து அடங்கிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
தண்ணி ரொம்ப வைக்காதீங்க. வச்சுட்டு வடித்து கீழே ஊற்றக்கூடாது, அந்த கீரையில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். கொஞ்சமாக விட்டுட்டு பத்தலைன்னா கூட கொஞ்சம் லேசாக தெளித்து வேக வச்சுக்கோங்க. இந்த கீரை சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு கை தான் தண்ணி விட்டேன், அதிலே நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. தண்ணி இருந்துச்சுன்னா கீழே வடித்து விட்றாதீங்க, தேவையான தண்ணியை விட்டு கரெக்டாக வேக வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்து அதுவே அப்படியே நல்லா மெல்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து அல்லது இந்த மாதிரி அகப்பை ஏதாவது இருந்ததுன்னா வச்சு வச்சு நல்லா அகப்பையை வச்சு தான் நல்லா கடைவாங்க. முளைக்கீரை, புளிச்சக்கீரை, புளிச்ச இப்போ புளிச்சக்கீரையை நல்லா மசிச்சாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ இப்போ இதை எடுத்து மாற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். மாற்றிட்டு அப்படியே தாளித்து விட்டுறலாம். வத்தல் பொழியறதுக்காக வேண்டி இந்த மாதிரி அகப்பையெல்லாம் ஊர்லேருந்து வாங்கியாந்து வச்சுக்குவோம் பாருங்கள். ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு தாளித்து விட்டுறலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஊறுகாய்க்கு விட்ற மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் போல் அப்படியே விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். அப்படியே காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். ஆனால் கம்மியாக வச்சுக்கோங்க. உரித்து வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். நல்லா பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. அந்த பச்சை இல்லாமல் நல்லா வ வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. பெருங்காயம் போட்டுக்கலாம் கொஞ்சமாக, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு. இப்போது வேக வச்சு மசிச்சு வச்ச புளிச்சக்கீரை அதில் போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதே டைமில் மிளகா, மல்லி, ஜீரகம், வெந்தயம்லாம் பொடிச்சதை அதையும் போட்டுக்கலாம். பார்த்து போட்டுங்க, கொஞ்சம் போட்டுட்டு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த போட்ட பொடி, உப்பு எல்லாமே அந்த புளிச்சக்கீரையில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போட்டால் போதும். ஏன்னா அது ட்ரையாக வறுத்து தான் பொடிச்சிருக்கோம். வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னாக்கா எண்ணெயில் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடு தணிஞ்சோடனே மிளகாத்தூளை வெறும் மிளகாத்தூளை போட்டுட்டு நீங்கள் அப்படியும் பண்ணலாம். இது வந்து நம்ம வறுத்து பொடிக்கும்போது நல்லாயிருக்கும் பாருங்கள் வாசம்.
இப்போ நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே கூட கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சும் சாப்பிட்லாம். நம்ம ஊறுகாய் மாதிரி தான். ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். புளிக்காய்ச்சல் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பத்து நாள் பாஞ்சு நாள் கூட தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். கரெக்டாக சரியான உப்பும் எண்ணெயும் இருந்ததுன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட பேக் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். என்னோடய மாடி தோட்டத்திலேயே வளர்த்து அருமையாக தொக்கு பண்ணி வச்சு பாருங்கள். கோங்குரா தொக்கு இது வந்து ஊறுகாய் மாதிரியும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பழைய சாதம், தயிர் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நல்லா தாராளமாக பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. நிறையா கிடச்சிதுன்னா நிறையா செஞ்சுட்டு கரெக்டான உப்பு போட்டு நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா விடணும். இப்போ நான் வீடியோக்காக ஃபுல்லாக இருக்கிறதுனால விடலை. இப்போ எடுத்து நான் வேறு பாட்டிலில் போட்டு எதாவது மாற்றினேனாக்கா அப்படியே ஊறுகாய்க்கு மேலே ஊற்றுவோம் பாருங்கள். அது மாதிரி பச்சை எண்ணெயை கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் அப்படியே விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா அப்படியே இருக்கும். அவசர ஆத்திரத்துக்கும் எடுத்து சாதம் வடித்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். செமையாக இருக்கும். புளிச்சக்கீரை பிடிச்சி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் வீட்டுங்களில் எல்லாருமே, என் தம்பி தங்கச்சிங்க, எங்கள் அம்மாலேருந்து எல்லாருக்குமே புளிச்சக்கீரை பிடிக்கும் பாருங்கள். ஏன்னா எங்களோட கொல்லை வாழை கொல்லையில் ஃபுல்லாக புளிச்சக்கீரை அவ்வளோ அவ்வளோ பெருசு படர்ந்து கிடக்கும். அதனால் எல்லாம் ஊருங்களில் பார்த்தா கிராமத்துங்களில் எல்லாருமே புளிச்சக்கீரை சாப்பிடுவாங்க, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது நிறையா. சில பேர்த்துக்கு புளிப்பாக இருக்குன்ட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று வந்து வேக வச்சு வடித்து எடுத்துட்றாங்க. அந்த சத்தெல்லாம் அந்த சாரெல்லாம் தண்ணியிலே போயிடும். புளிப்பு அதிகமாக இருக்குன்னு அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஏற்ற காரம் உப்பு போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் உப்பு காரத்தை கம்மி பண்ணும்போது உப்பு புளிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும். அதனால் தண்ணியெல்லாம் வடிச்சிடாதீங்க, சத்தெல்லாம் தண்ணியிலே போயிடும். இப்போ என்னோடய மாடி தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக ஆந்திரா கோங்குரா சட்னி தொக்கு எப்படி வேணாலும் சொல்லிக்க வேண்டியது தான். செம்மையாக ரெடி ஆகிட்டுருக்கு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. புளிக்காய்ச்சல் மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட பார்த்தா உங்களுக்கு. நல்லா செமையாக வந்திருக்கு. இப்போ சுட சுட சாதம் வடித்து அப்பளம் வச்சுருக்கேன். அப்பளம், ஊறுகாய், வேறு ஏதாவது வறுவல், பச்சடிங்க எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எண்ணெய் விட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்ணும். அதுவும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நெய் அந்த அளவுக்கு எடுக்காது புளிச்சக்கீரைக்கு உங்களுக்கு. நல்லெண்ணெய் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது உடம்புக்கும். இது சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக அப்பளம் வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா அப்பளம், வத்தல் வடகம்லாம் நல்லா மேட்ச் ஆகும் பாருங்கள். அதனால தான் இன்றைக்கி அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். அப்பளத்து கூட இந்த கோங்குரா தொக்கை சாப்பிட்டு பார்க்கலாம்.
அருமையாக இருக்குது பாருங்கள்.